அனைவருக்கும் வணக்கம். எம்எல்ஏ எலெக்ஷன் இடைத்தேர்தல் வந்து விக்கிரவாண்டியில் வந்துச்சுங்க. அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வந்து நான் வேட்புமனு கொடுக்க போயிருந்தேன். நான் வேட்புமனு கொடுக்க போகும்போதே எங்களுக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி உங்களுடைய வேட்புமனு மற்றவங்க வேட்புமனு பார்க்குறத விட உங்களுடைய வேட்புமனு வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் பார்ப்பாங்க, ஒரு முற்றுப்புள்ளி இல்லை அப்படின்னா கூட ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் எங்களுக்கு எத்தனையோ பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வேட்புமனு கொடுத்த உடனே எங்களை எத்தனையோ பேர் வந்து ஆதரிச்சாங்க. முள்ள முள்ளால் தான் எடுக்கணும், நீங்கள் எடுத்த முடிவு நல்ல விஷயந்தான், நீங்கள் வந்து தொடர்ந்து பயணிக்கணும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு எத்தனை பேர் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. நான் பட்ட கஷ்டத்தையும் வேதனையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து நம்மளை வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இவங்க வந்து இவங்களை இயக்கக்கூடியது வேற யாரோ இவங்களை இயக்குறாங்க, இவங்க தவறான முடிவு எடுத்துட்டாங்க, இவங்களை இயக்கக்கூடியவங்க இவங்களுக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்க, இவங்க விக்கிரவாண்டி தொகுதியில் நிற்கிறாங்கன்னா இவங்களுக்கு பெருசாக ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது, அதனால தான் நிற்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, எங்களை வந்து யாருமே இயக்கலாம் கிடையாது. எங்களுக்கு யாரும் பணபலம் கொடுத்து எங்களை இது செய் அது செய் அப்படின்னு எங்களை யாரும் தூண்டி விடுறதும் கிடையாது. நான் பட்ட கஷ்டமும் வேதனையும் நான் பட்ட அனுபவமும் தான் இந்த இடைத்தேர்தலில் என்னை நிற்கிறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்ததுங்க. என்னுடைய உள் மனசு வந்து நீ நிற்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்களும் நின்னோம். மக்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபோன் பண்ணி முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னு எத்தனையோ பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அந்த எண்ணம் தான் எங்களுக்கும் இருந்தது. இந்த ரெண்டு வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட உண்மை இருக்குது, நம்மக்கிட்ட நேர்மை இருக்குது, நம்ம பக்கம் சரியான காரணங்கள் இருக்குது, நம்ம பிள்ளைய கொலை பண்ணுனது உண்மைதான் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். வெட்ட வெளிச்சமாக எத்தனையோ ஆதாரங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்த காவல்துறை, இதெல்லாம் ஏன் காவல்துறை கண்டுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் மனசாட்சி இருக்குது, அவங்களுக்கும் குழந்தை குட்டிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நேர்மையான விசாரணை பண்ணி உண்மையான குற்றவாளியை உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு கடமையும் அவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் மீறி அவங்க ஏன் கொலகாரம் பக்கம் நிற்கிறாங்க? எத்தனையோ ஆதாரங்கள் இருந்தும் அது கண்டுகொள்ளாம இருந்தாங்க, அதை சேகரிக்காம இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணமே அரசியல் தலையீடு தான். எத்தனையோ காவலர்கள் வந்து நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து மனசாட்சி இருக்கு, நாங்கள் நேர்மையாக தான் செயல்படணும்னு நினைக்கிறோம், உண்மையை தான் உலகத்துக்கு எடுத்து சொல்லணும்னு நினைக்கிறோம், குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கணும்னு தான் நாங்களும் நினைக்கிறோம், நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுடைய கைகளை வந்து கட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரவிக்குமாரோடைய பணபலம் மட்டும் இந்த வழக்குல வந்து உண்மைகளை மறைக்க கிடையாதுங்க. பணத்தை கொடுத்தா எத்தனையோ அதிகாரிகள் வந்து நாலு அப்பு அப்புறவங்களும் இருக்கிறாங்க. என்னடா உன் பணம், நீ ஒரு பிள்ளைய கொலை பண்ணிட்டு நீ பணத்தை கொடுத்தா நாங்கள் வாங்கிக்குவோமா, எங்களுக்கும் குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அவனை நாலு அப்பு அப்பக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அவனுடைய பணபலம் வந்து உண்மையை மறைக்க கிடையாதுங்க. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கு உண்மையை மறைக்கிறதுக்கு இந்த ரெண்டு வருஷ காலமா இருந்துகிட்டு இருக்கு. நம்ம ஏறாத படிகள் இல்லை, போகாத இடங்கள் இல்லை, எங்கெல்லாம் போகணுமோ எல்லா இடத்துக்கும் நம்ம போய் பார்த்துட்டோம், அலைஞ்சி பார்த்துட்டோம். அவனை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி யாரு அப்படின்னா அரசியல் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து நம்ம ஏன் அரசியலில் நின்று நம்ம பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சிக்க கூடாது சொல்லுங்க? அரசியலில் நிற்கணும்னு நான் நினச்சது மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நினைக்கணுங்க. நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் கல்வி மட்டும் இல்லைங்க, அரசியலும் சொல்லி கொடுக்கணும். ஒவ்வொரு வீட்டிலையும் என்னை பொறுத்தளவும் நான் பட்ட அனுபவத்தை வச்சு சொல்கிறேங்க, ஒவ்வொரு வீட்டிலும் அரசியல் பேசணும், அரசியலை தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்லேயும் யாராவது ஒருத்தங்க அரசியலில் இருக்கணுங்க. நம்ம வீட்டில் எதுக்கு படிக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து சட்டமும் அரசியலும் தெரிஞ்சிருக்கணுங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் சட்டமும் அரசியலும் இருந்துச்சுன்னா அங்கே வந்து எந்த கொம்பனும் நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டு பிள்ளைகளை தொடவே மாட்டாங்க. நம்மக்கிட்ட தமிழக முதலமைச்சர் சொன்னார் பார்த்தீங்களா, எந்த கொம்பனாக இருந்தாலும் விட மாட்டேன்னு. இப்போ அந்த கொம்பன் ரவிக்குமாரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கொம்பனே அரசியல்வாதி தாங்க. அதனால தான் இது நாள் வரைக்கும் அந்த கொம்பனை பிடிச்சி உள்ளே போட முடியாத நம்ம தமிழக முதலமைச்சரே மௌனம் காத்துக்கிட்டு இருக்காரு. எத்தனையோ பேர் வந்து அரசியலை வந்து சாக்கடைன்னு சொல்கிறாங்க. அதாவது சாக்கடைலாம் அது கிடையாதுங்க, நம்ம நடந்துக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கு. இதே இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் படித்தவங்க எல்லாருமே அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதான் உங்ககிட்டலாம் நான் சொல்கிறேன். படித்த இளைஞர்கள்லாம் நீங்கள் அரசியலுக்கு வந்தாதான் எங்களை மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உதவுவீங்க. அரசியலுக்கு வர்றது வந்து பெரிய விஷயம் இல்லைங்க. அரசியலுக்கு வந்தாலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்படணும். அதிகாரிகளை வந்து என் எவனா இருந்தாலும் நீ தட்டி கேட்கணும். அரசியல்வாதிகள் தலையீடு இல்லாம இருந்தாலே ஒவ்வொரு அரசு அதிகாரம் சிறப்பா செயல்படுவாங்க. ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் ஒரு இடத்துக்கிட்ட சோர்ந்து போறாங்க அப்படிங்கிற ஒரு காரணமே அரசியல் தலையீடு இருக்கிற ஒரு காரணத்துக்காக தான். இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் படிச்சவங்கெல்லாம் உள்ற வாங்க, ஏழை எளிய மக்களுக்கு உறுதுணையா இருங்க, நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோடு வாங்க. எல்லாருமே நமக்கு ஏன் நமக்கு ஏன் அது ஒரு சாக்கடை அப்படின்னு யாரும் கடந்து போவாதீங்க. கண்டிப்பா எல்லாரும் அரசியலை கத்துக்கோங்க, நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்துவோம்.
விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து நிற்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து நாங்கள் போயிட்டு ஒரு குறைஞ்சபட்ச காலகட்டம் தான் இருந்தது. அப்போ தான் போயிட்டு வந்து நான் ஒரு வேட்பு மனு வாங்கிட்டு வந்தேன். வேட்பு மனு வாங்கிட்டு வந்து அதை முடிக்க முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எப்படியோ வந்து அதுக்கான எல்லா வேலைகளையும் முடித்து எல்லா வேலைகளையும் இருபதாம் தேதி சாயந்தரமாக தான் என்னால் முடிக்க முடிஞ்சது. சரி, இருபதாம் தேதி சாயந்தரம் போயிட்டு நம்ம இந்த மனு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னன்னு அங்கே போயிட்டு விக்கிரவாண்டிலேயே போயிட்டு யாரையாவது பார்த்து கேட்போம். மறுநாள் தான் வந்து கடைசி நாளாக இருக்குது, அன்னைக்கு வேணால் நம்ம வேட்பு மனு கொடுத்துக்கலாம் அப்படின்னு இருபதாம் தேதியே விக்கிரவாண்டிக்கு போகிறோம். விக்கிரவாண்டிக்கு போயிட்டு அவர் பேர்லாம் எனக்கு தெரியாது. அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட எங்கள் மனுவை காட்டி இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் சரியாக எழுதியிருக்கோமா அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம். அவங்களும் பார்த்துட்டு எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும், அதில் மேலே நம்ம ஃபோட்டோ ஒட்டி சீல் வைக்கணும். அது வந்து நான் வைக்க தவறிட்டேன். ஆனாலும் அவங்க என்ன சொன்னாங்க, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுக்கலான்னு சொன்னாங்க. நம்ம இதனால ஒரு காரணத்துக்காக நம்ம மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிடக்கூடாது அப்படின்னு அன்றைக்கி நைட்டே வந்து அந்த ஃபோட்டோ ஒட்டி சீல் வைக்கிறது வந்து வக்கீல் வைக்கணும், நோட்ரிக் பப்ளிக் வக்கீல் தான் வைக்கணும். நம்ம நாங்கள் திரும்ப அன்றைக்கி இருபதாம் தேதி நைட்டு வந்து வக்கீலுக்கிட்ட ஃபோட்டோ ஒட்டி அந்த கையெழுத்தும் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா அது ஒரு காரணம்னு சொல்லி மனுவை தள்ளுபடி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாங்கிக்கிட்டோம். எங்களுக்கு வந்து மனு ஏற்பு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் வந்து மனு ஏற்பு நாள். அப்போ வந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது இருந்துக்கிட்டு தான் இருந்தது. கண்டிப்பாக நம்ம மனுவை வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் எங்களுக்குள்ளார தோணிக்கிட்டு இருந்தது. அதனால தான் நம்ம நிற்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தோம். மனு ஃபஸ்ட்டு ஏற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம எல்லார்ட்டையும் சொல்லலாம் அப்படின்னு தான் அமைதியாக இருந்துக்கிட்டு இருந்தோம். மனு ஏற்பு நாள் வந்தது, நாங்களும் போனோம். மனு ஏற்பு நாள் போக்குள்ள பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அறுபத்தி நாலு மனு அங்கே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அறுபத்தி நாலு பேர் வேட்பாளராக போட்டியிட மனு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒரு சிலர் வந்து ரெண்டு மூணு மனுலாம் கொடுத்துருந்தாங்க, ஒரு சிலரே ரெண்டு மூணு மனு கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க ஒரு மனு ஏற்றுக்கிட்டு மற்ற மனுவெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தி நாலு பேர்த்துல இருபத்தொம்போது மனு மட்டுமே ஏற்கப்பட்டது. மிச்சம் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு மனு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதில் நம்ம மனுவும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நம் நம்ம மனு கொடுக்கக்குள்ளேயே அவங்க வந்து நமக்கு வந்து நம்ம மனுவெல்லாம் செக் பண்ணி வாங்கிட்டு நமக்கு வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஃபோட்டோ தரல, பாஸ்புக்கு தரல, இந்த மாதிரி பெண்டிங்லாம் எழுதுனாங்க. நம்மளுடைய மனுவில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்க செக் பண்ணி நம்மக்கிட்ட கொடுத்த லிஸ்ட்டு. இந்த மாதிரி செக்கிங் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்க. இந்த மனுவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நமக்கு இதை கொடுத்தாங்க. சரி, ஒரு சிலர் மனுலாம் பார்த்தோம். அந்த மனுலாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் அது இல்லைன்னு எழுதியிருந்தாங்க. நமக்கு எந்த ஒரு காரணமும் எழுதலை. சரி, நம்ம மனு கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி போக்குள்ள பார்த்தீங்கன்னா மனு தள்ளுபடின்னாங்க. மனு தள்ளுபடிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து ரெண்டு இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து டூ பி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் இருக்கும். அதில் வந்து நம்மளுடைய பெயர், முகவரி, நமக்கு என்ன சின்னம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுத சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை வந்து நம்ம வக்கீல்கள் வச்சு எழுதி அதில் வக்கீல் ஒவ்வொரு பேஜ்லேயும் கையெழுத்து போடணும், நம்மளும் கையெழுத்து போடணும். அதில் வந்து நம்மளுடைய சொத்து விவரம்லாம் எழுதணும். இது இல்லாமல் நமக்கு வந்து நம்ம எந்த தொகுதியில் இருக்கிறோமோ அந்த தொகுதியில் போயிட்டு இங்கே தான் நமக்கு ஓட்டு இருக்குது, இந்த பாகத்தில் இந்த வரிசை எண்ணில் ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஓ வந்து நமக்கு எழுதி கொடுக்கணும். அதே போல் நானும் என்னுடைய தொகுதி விருத்தாச்சலம், என் தொகுதியில் போயிட்டு எனக்கு இங்கே ஓட்டு இருக்குது, எத்தனாவது வரிசையில் எத்தனாவது பாகத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு சான்றையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் வச்சு தான் நம்ம மனு எழுதி போட்டோம். இப்போ ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் இது நமக்கு ஃபார்ம் டூ பியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பகுதி ஏன்னு இருக்கும். பகுதி ஏழில் வந்து நம்மளுடைய முகவரி இதெல்லாம் எழுதணும். இது அது இல்லாத நம்மளுடைய அந்த இது எழுதுவாங்க, நம்ம பகுதி அந்த எத்தனாவது வரிசையில் இருக்குது, எத்தனாவது பாகத்தில் நம்மளுடைய ஓட்டு இருக்குது, இதெல்லாம் எழுதி நம்மளுடைய சொத்து விவரத்தெல்லாம் எழுத சொல்லுவாங்க. எழுத சொன்ன உடனே அதே போல் நம்ம எழுதணும், நீ எந்த தொகுதிங்கிறது. அதே வந்து பகுதி பி அப்படின்னு இருக்கும். அந்த பகுதி பியில் இங்கே எழுதுனதனுடைய சுருக்கம் எழுத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நான் வந்து விருத்தாச்சலம் தொகுதின்னு போடுறதுக்கு பதிலாக விக்கிரவாண்டின்னு எழுதிட்டேன். இந்த ஒரு காரணத்துக்காக என்னுடைய மனு வந்து நிராகரிக்கப்பட்டுடுச்சுங்க. நம்ம வந்து எதிர்பார்த்த ஒன்று தான், நம்ம மனுவை எப்படியும் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். இதுவே இல்லைன்னா கூட வேறு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கண்டிப்பாக வந்து மனுவை தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. சரி, இந்த ஃபார்மும் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். மக்களாகிய எல்லோரும் வந்து அரசியல் வந்து ஒரு சாக்கடைன்னு போக வேண்டாம். எல்லாரும் அரசியலை கற்றுக்குவாங்க, அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு இந்த இடத்த சொல்லிக்கொள்ள விரும்ப இந்த இடத்த சொல்லிக்கொள்ள விரும்புகிறேங்க.
எத்தனையோ வழக்கில் உண்மையும் நேர்மையும் இருந்தாலும் இந்த அரசியல் தலையீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் நீதி மறுக்கப்படுது, உண்மை மறைக்கப்படுறாங்க. நம்ம ஐயா பாப்பா மோகன் ஐயாவை கூட கேட்டு பாருங்க. ஒவ்வொரு வழக்குலையும் அரசியல் தலையீடு இருக்கும்போது அந்த அரசை எதிர்த்து ஐயா போராடி தான் நீதியை வென்று எடுத்துக்கிட்டு வராரு. அரசியலுக்கு வந்தால் நமக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. நம்மளுடைய கடின உழைப்பு இருந்தால் போதுங்க. மக்கள்கிட்ட நம்மளுடைய கொள்கையை எடுத்துக்கொண்டு சொன்னாலே போதுங்க, மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்கிறாங்க. அதனால் இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. நம்மளுடைய உழைப்பை கொடுத்து நம்மளுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தாலே போதுமான ஒன்றுங்க.